உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தனது 11ஆம் வீடாகப்பட்ட லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவானது பெயர்ச்சி எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு வெள்ளு அன்புன்னு சொல்லுவோம். அந்த அவ்வளோ ஷார்ப்பான ஒரு மைண்ட் செட். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் போதகர், மற்றவங்களுக்கு அறிவுரைகள் சொல்கிறது மட்டும் இல்லாமல் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான ஒரு ராசி. வாழ்க்கையில் எப்படி வேணாலும் வாழ்கிறது வாழ்க்கை இல்லை, இப்படி வாழ்கிறது தான் வாழ்க்கைன்னு நினச்சி ஒரு நல்ல நெறிமுறையுடன் கண்ணியமான வாழ்க்கை வாழக்கூடியவங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால் வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து செய்வீங்க. அது மட்டும் இல்லை, கொடுக்குற சம்பளத்துக்காக மட்டுமே வேலை செய்யணும், கொடுத்த பணத்துக்காக மட்டும்தான் இந்த வேலையை முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. மனசாட்சிக்கு நேர்மையாக உங்கள் மன திருப்திக்காக என்ன செய்யணுமோ அதை சிறப்பாக செஞ்சு கொடுப்பீங்க. அப்படி எல்லாத்துலேயுமே ஒரு நியாய தர்மத்தோடு இறங்கி செய்யக்கூடியவங்க. ஆனால் வாழ்க்கையில் தன்மானத்துக்கு கட்டுப்பட்டவங்க, வைராகியத்துக்கு கட்டுப்பட்டவங்க. உங்களுடைய தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா அந்த இடத்துல நிற்க மாட்டீங்க. அப்பேற்பட்டவங்க. இங்கே வருமானம் சம்பாதிக்கிறது எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம். அதே சம்பாதனை, அந்த பணம், அந்த பணத்துக்காக தன்னுடைய தன்மானத்தை இழக்கிறது எந்த விதத்துலையும் ஏற்றுக்க மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுலையும் பர்ஃபெக்டாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை நாணயத்தில் ரொம்ப சிறந்தவங்க நீங்கள். அப்படி எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக இருந்த நீங்கள் கொஞ்சம் காலகட்டங்களில் நடந்த இந்த பிரச்சனைகளால் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இன்றைக்கி உங்களை மாதிரி மன அழுத்தத்தில் இருக்கிறவங்களும் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா எவ்வளோ பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணீங்களோ, எவ்வளோ அழகாக பண்ணீங்களோ, உங்களோடு இருந்தவங்க எல்லாமே வளர்ச்சி அடைஞ்சு மற்றவங்க எல்லாம் இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. நீங்கள் வழிகாட்டினவங்க நல்லா இருக்கிறாங்க, உங்கள் வழி கேட்டவங்க நல்லா இருக்கிறாங்க, இந்த வழியில் போன்னு சொல்லி இன்றைக்கி போனவங்க நல்லா இருக்கிறாங்க, நீங்கள் கை கொடுத்து தூக்கி விட்டவங்க நல்லா இருக்கிறாங்க.
ஆனால் இங்கே என்ன ஒரு விஷயம்னா, எல்லாமே நீங்கள் உழைக்கிறீங்க, பாடுபடுறீங்க, ரிஸ்க் எடுக்கிறீங்க. பட் அது எல்லாமே உங்களை சார்ந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த நலன்கள் போய் சேருதே தவிர உங்களுடைய வளர்ச்சி எங்கேயுமே இல்லாத ஒரு நிலை. இங்கே ஒரு அடி மேலே ஏறி வச்சா 4 அடி சரிஞ்சு கீழே வந்தால் எப்படி இருக்குமோ அந்த நிலைமையை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு கொஞ்சம் காலகட்டங்களில் இருந்து தேவையில்லாத நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. இந்த நெருக்கடிகளால் என்ன ஆயிடுச்சுன்னா, கேட்காத இடத்துல கேட்டு வாங்காத இடத்துல வாங்கி உங்களுடைய மதிப்பு மரியாதை காப்பாற்ற கொடுத்து பணம், இன்னைக்கு பணம் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டிக்கு கட்டக்கூடிய சில நெருக்கடிகளான ஒரு சூழல். அப்போ இது எல்லாம் மாறணும், இதிலிருந்து ஒரு மாற்றங்கள் கிடைக்கணும், இதற்கு ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணும், அதற்கு ஒரு வழி பிறக்கணும்னு நினைச்சா உங்களுக்கு sukran லாபஸ்தானத்தில் இருக்கார். அவரது பார்வை டைரக்டா பஞ்சமஸ்தானத்தில் விழுது. இதை விட என்ன வேணும்? பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பார்வை விழுந்தால் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். நினைச்சதை முடிப்பீங்க, நினைச்ச இலக்கு அடைவீங்க. இந்த கால அமைவுகள் உங்களுக்கு 24 நாட்கள் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் தான். ஆனால் ஒரு அதிர்ஷ்டம்ன்றது ஒரு மனுஷனுக்கு திருப்பம்ன்றது 5 வருஷம், 10 வருஷம், 6 மாதம், 5 மாதம் ஆகிறதில்லை. ஜஸ்ட் இமிக்கேப் 5 நிமிஷத்தில் டர்னிங்கான விஷயம் எத்தனையோ இருக்குது. அப்போ இந்த 22 நாட்கள் 24 நாட்களில் எவ்வளோ விஷயங்களில் மாற்றங்கள், இத்தனை நாளாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்க போகுது. நீங்கள் தொழில் ரீதியில் நடந்த அந்த சரிவுகளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது. அந்த சரிவுகளில் இருந்து மாபெரும் மாற்றங்கள் உண்டாக்க போகிறீங்க. ஒரு பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டை உருவாக்க போகிறீங்க. அந்த மேனேஜ்மெண்ட்டால் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கும். அதுலேயும் குறிப்பாக வேலையில் இருக்கிறவங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்கள் அந்த ப்ரமோஷன் ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கள் அதெல்லாம் உங்களை வந்து அடையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலகட்டங்களில் இருந்த சில பிரச்சனைகளை சரி செய்ய போகிறீங்க. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலை சரி பண்ண போகிறீங்க. சிலர் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய ஒரு சில மூன்றாவது நபர்களாலேயும் தன்னுடைய குடும்பம் சொந்த பந்தங்களாலேயும் வந்த தேவையில்லாத சிக்கலும் பிரச்சனைகளும் இன்னைக்கு உங்கள் ஒன்றுமே இல்லை, காரணமே சொல்ல முடியாது. ஆனால் டைவர்ஸ் வரைக்கும் போய் நிற்குது. யாருமே இங்கே சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க. எல்லாமே விலகி போனால் பெட்டர்ன்ற மாதிரியான ஒரு சூழ்ச்சிகள் தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இதிலிருந்து ஏதோ ஒரு விதத்தில் இந்த லாக்கை உடைச்சி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வழி பிறக்குமான்ற எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு sukran கலஸ்தரஸ்தானாதிபதி, கலஸ்தர் காரகன், அவர் பார்வை உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் விழும் பொழுது பயப்பட வேண்டியதே இல்லை. 100% பிரச்சனை தீரப்போகுது. ஒரு நல்ல மேன்மையை அடைய போறீங்க. இதில் பஞ்சமஸ்தானன்றது புத்திர பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம். சுக்கிரனுடைய பார்வை பஞ்சமஸ்தானத்தில் விழும்பொழுது திருமணம் தடை இருக்கிறவங்களுக்கு திருமணமும் நடக்கும். எவ்வளவோ முயற்சி எடுத்து எடுத்து எல்லாம் தடையாயிட்டே வந்தது. இன்னைக்கு என்னுடைய வயசில் இருக்கிறவங்க பிள்ளைகள், அவங்க பிள்ளைகள் படிப்பு, கல்வி படிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க, எனக்கு இன்னும் திருமண வாய்ப்புகள் தடையாயிட்டே இருக்கேன்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரனுடைய பார்வையால் 100% திருமண வாய்ப்புகள் அமையும். பிடிச்ச வாழ்க்கை சிலர் நெருங்கி வந்து விலகி போயிருக்கும், அதெல்லாம் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய காலம் உங்களுக்கு அமையும். இதில் பஞ்சமஸ்தானத்தில் விழக்கூடிய சுக்கிரன் பார்வையால் புத்திரபாகியம் ரொம்ப நாளாக கல்யாணமாகி எனக்கு கிடைக்கல, எல்லா கோயிலுக்கும் சொன்ன கோயிலுக்கெல்லாம் போனேன், என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணேன், ஆனால் எனக்கு புத்திரபாகியமே கிடைக்கலன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில் ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸாக இருந்தாலும் மறுமணத்திற்குரிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அமையும். ஏன்னா நீங்கள் எந்த தப்பு பண்ணலை, நீங்கள் எந்த விவரம் தெரியாமல் கல்யாணம் பண்ணனதுனால அங்கிருந்து சில பிரச்சனைகள், கல்யாணம் ஆகி 1 மாதம் 2 மாதம் 3 மாதத்துலேயே சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நிலைமை. சரி, பட்ட அவமானங்களுக்கு ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்து மீண்டும் அதை சரி செய்து நல்ல ஒரு இலக்கை அடையணும். உங்களை மாதிரியானவங்க கிடைக்கலையே நினச்சி வருத்தம் அடையணும் மற்றவங்க, உங்களை விட்டுட்டு போனவங்க. அந்த அளவுக்கு மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். மூவ் பண்ணுங்க, நல்ல சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். குறிப்பாக dhanusurasi என்பவர்களுக்கு வெளிநாடு முயற்சிகள் சார்ந்த வாய்ப்புகள் தட்டி போகுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ கிடைக்கும். மூவ் பண்ணுங்க. அடுத்தது வெளிநாட்டில் இருந்து வேலை தொழில் சார்ந்த மேன்மைகளில் இருக்கிறவங்களுக்கு நிறைய நெருக்கடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்போ ரொம்ப என்னன்னே தெரியல, இப்படியெல்லாம் இருந்ததே இல்லை. சில வேலைப்பாடுகள், சில ப்ராஜெக்ட் எல்லாம் நெருங்கி வந்து வந்து விலகி போயிட்டுருக்கு. நல்லா இருந்தேன் நான், ஆனால் இன்னைக்கு இப்படி இருப்பேன் நான் நினைக்கவே இல்லை அப்படின்ற அளவுக்கு குழப்பங்களோடு இருப்பீங்க. கண்டிப்பாக சரியாகுது, கவலைகள் வேண்டாம். அது மட்டுமல்ல, பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சில பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். அவங்க வாழ்க்கையில் அவங்க விவரம் தெரியாமல் சில முடிவுகள் எடுத்து உங்களுடைய பேச்சை மீறி செயல்படக்கூடிய நிலை, இது எல்லாத்தையும் சரி செய்திடுவீங்க. அவங்களுக்குரிய திருமண வாய்ப்புகளையும் மேன்மைகளையும் ஒரு நல்ல மேன்மைகளோட சக்சஸ்ஃபுல்லோட உருவாக்கிடுவீங்க. சிலருக்கு திருமணம் நடந்தும் சில பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியலேன்ற குழப்பம் சரி செய்யக்கூடிய தருணமாக இது இருக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, அதில் ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கலன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அதற்குரிய ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்க போகுது. ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு பிறக்க போகுது. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடக்க போகுது. எப்படின்னா வீடு வாங்கக்கூடிய ஒரு தருணம், இல்லைன்னா வீடு கட்டக்கூடிய ஒரு தருணமாக இந்த கால அமைவுகள் இருக்கும். சிலருக்கு பூமி வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும். குடும்பத்தில் வண்டி வாகனங்கள் எல்லாமே அமைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். மூவ் பண்ணுங்க. 100% சிலர் வாங்கிட்டு இருப்பீங்க, சிலர் இல்லைன்னா வாங்கிடுவீங்க. இந்த அமைப்புகள் இந்த இடத்துல உண்டாகும். ரொம்ப நாளாக வேலையே எனக்கு கிடைக்கலைங்க, கிடைச்சா வேலை நிலைக்க மாட்டேங்குது, ஆனால் வேலை கிடைக்கவே இல்லை அப்படின்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. மேற்கொண்டு dhanusurasi அன்பர்கள் தன் வாழ்க்கையில் தன்னோட பிறந்தவங்க, தன்னை சார்ந்தவங்களுக்காகவே எவ்வளவோ செய்து இன்னைக்கு எவ்வளவோ செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய நிலை. உங்கள் நல்ல மனசை புரிஞ்சிக்கலை. ஒரு நாள் உங்களுடைய நட்பு கிடைக்கலையே நினச்சி ஏங்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வளர்ச்சி இருக்கும். அதற்குரிய முதல் படி இந்த சுக்கிர பகவானினுடைய பார்வையில் அவர் நிற்கக்கூடிய இடத்துலையும் உருவாக போகுது. அதனால் கால நேரங்களை வீணாக்காம முயற்சிகளை மட்டும் பலப்படுத்துங்க. சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்தே இது அமையும். பரல்களில் 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டா உங்கள் லைஃப்பில் இதை விட ஒரு அதிர்ஷ்டம் வேறு எதுவுமே இல்லை. அவ்வளோ பெரிய மாபெரும் இலக்கு அடைவீங்க. ஆனால் அதுவே 3க்கு கீழே வந்தால் நெகட்டிவ் ஆகிடும். அதே போல் திசா புத்திகள் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து சனி திசையே நடந்தாலும் ஃபஸ்ட் கிளாஸாக தான் இருக்கும். பட் உங்கள் லக்னத்தை பொறுத்து தான். அப்போது ஒருவேளை ஒரு குரு திசை, அந்த குரு திசையில் எந்த புத்திகள் நடந்தாலும் பிரச்சனை. ஒருவேளை சனி புத்தியே நடக்குது, அப்போது அந்த குரு திசையில் சனி புத்தியில் தேவையில்லாத வீண் பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் செய்யாத தவறுகளுக்கு தண்டனை அனுபவிக்கிறதும் தேவையில்லாத அசிங்கமும், உண்மையை சொல்லணும்னா உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை ஒரு வார்த்தையை கேட்கக்கூடிய நிலை, பேசக்கூடிய நிலை, விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைகள் உருவாகும். ஆக இப்படி சில திசாபுதிகளில் சில விஷயங்கள் இருக்குது. அதனால் எக்காரணத்தை கொண்டு உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து ஒரு முடிவெடுங்க. அது ரொம்ப நல்ல மேன்மைகளை அளிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு திசாபுத்தி நல்லா இருக்கும், கவலைப்படாதீங்க. கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை வரக்கூடிய காலங்கள் எல்லாமே ஒரு நல்ல அற்புதமான மேன்மைகளான ஒரு நல்ல பலன் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்கும். ஆக தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.